ரைட், நான் கேட்கிற கிளியரா கேக்குதா?
ஓம்.
சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அரசியல் கல்வியில முக்கியத்துவம் பத்தி நம்ம எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். அரசியல் பத்தி சகலரும் தெரிஞ்சிருக்க வேண்டும். அரசியல் என்றா என்னங்கிறத பத்தியும், அரசியல் அரசியல பணிகள், அரசு எப்படி எப்படி செயல்படுகிறது, ஆட்சியாளன் எப்படி இருக்க வேண்டும், இதை பத்தி எல்லாம் நாம தெரிஞ்சிருக்கிறது கட்டாயம், அவசியம். அவசியமாக இதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இப்ப நான் முன்னால சொன்னேன் ஒரு உதாரணம். இப்போ உங்களோட பயோ மெட்ஸ் எடுக்கிற பிள்ளைகள்கிட்ட போய் சும்மா கேட்டு பாருங்க, ஜனாதிபதி செலக்ட் ஆகினால் யார் முன்னிலையில சத்திய பிரமாணம் செய்யணும் என்று சொல்லி செல்ல மாட்டாங்க, கஷ்டம். ஒரு சில பிள்ளைகள் மட்டும் செல்லும். என்னடா நியூஸ் பார்க்குற பிள்ளைகளா இருக்கும், இல்லாட்டி Political Science எடுக்கிற பிள்ளைகளோட கொஞ்சம் ஃபிட்டா இருக்கும். அப்படி அந்த மாதிரியான பிள்ளைகள் வந்து சில நேரம் செல்லலாம், கட்டாயம் செல்லித்தான் ஆகும்னு சொல்லி இல்லை.
சரி, பத்து பேர் தான் ஜாயின் ஆயிருக்கேனே, ஆக்களை காணல. சின்ன ரெண்டு நிமிஷம் தான் பிரேக் எடுக்க சின்ன ரெண்டு மணித்தியாலம் எடுத்துட்டாங்களோ தெரியாது. ரைட், அப்ப இதான் விஷயம். அரசியலை பத்தி சகலரும் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில இந்த அரசியல் வந்து நமக்கு உதவும். நம்மை நாம் நம்மை அறியாமலே நமது நாட்டின் அரசாங்கம், பாடசாலை, சமய நிறுவனங்கள், வர்த்தகம், அமுக குழுக்கள், அரசியல் கட்சிகள் போன்றவைகளில் அரசியல் பங்கு பற்றி வருகிறோம். நாம் நம்மை அறியாமலே, நமக்கே தெரியாம இதெல்லாம் வந்து அரசாங்க அரசியலோட சம்பந்தப்படுற விஷயங்கள் தான். டெய்லி ஸ்கூலுக்கு போறோம். என்ன ஸ்கூலுக்கு போறோம்? கவர்மெண்ட் ஸ்கூல், அரசாங்க பாடசாலை. அப்ப அதுல நாங்க ஆஹ் இணைஞ்சி படிக்கிறது மூலமாக அரசியல் என்ன செய்யறோம்? ஈடுபடுறோம். அதுவும் அரசியல் ஈடுபடுற வழிதான். அதே மாதிரி சமய நிறுவனங்கள், சமய நிறுவனங்கள் இப்ப நோன்பு காலம் வந்தா பள்ளிவாசலுக்கு போறோம். பாய்ஸா இருந்தா தொடர்ந்து போவாங்க. கேர்ள்ஸ் வந்து நோன்பு காலத்துல பள்ளி வாயில் போறோம் சமய நிறுவனங்களுக்கு. அதுவும் அரசியல் தான். அந்த பள்ளி வாயில் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது அரசாங்கம். அப்ப நாம பள்ளி வாயில்ல போய் தொழுவும் போது மறைமுகமாக அரசியலோட என்ன செய்யறோம்? சம்பந்தப்படுறோம். அதே மாதிரி வர்த்தகம், ஆஹ் அமுக்க குழு, அரசியல் கட்சி, இப்படியான விஷயங்கள்ல நம நம்மளை நாமளே அறியாம அரசியல்ல ஈடுபடுறோம். அடுத்தது, அரசியல் கல்வி ஆளுகிறவர்களுக்கும் ஆளப்படுபவர்களுக்கும் பயன்படுகிறது. நம்ம ஏற்கனவே முன்னால பார்த்தோம். அரசியல் என்று சொல்றது அரசியல்வாதிக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. அரசியல் என்று சொல்றது சகலருக்கும் சகல மக்களுக்கும் சொந்தமான ஒரு விஷயம் என்று சொல்லி. அதே மாதிரி தான் அரசியல் கல்வி வந்து ஆள்றவருக்கு மாத்திரம் சொந்தம் இல்லை, ஆளப்படுற மக்களுக்கும் அது சொந்தம், அது பயன்படுது. அரசியல் பத்தி படிக்கிறது வந்து ஆஹ் நாட்டை ஆட்சி செய்யறவர் தான் அரசியலை பத்தி படிச்சிருக்கணும்னு சொல்லி எந்த அவசியமும் இல்லை. ஆளப்படுறவங்களும் அரசியலை பத்தி படிச்சிருக்கணும், அது பயன்படும். என்ன இப்ப வந்து புது யாப் ஒன்று எழுதுறாங்கன்னு வைப்போம். நாட்டில மூன்றாம் குடியரசு யாப்பு எழுதப்படுதுன்னு வைப்போம். கனவுலை நடக்காது செல்றன், மூன்றாம் குடியரசு யாப்பு எழுதப்படுகிறது. அதுல சகல அதிகாரங்களும் ஆட்சியாளனுக்கே உரியது. சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இப்படியான சகல அதிகாரங்களும் ஆட்சியாளனுக்கே உரியது என்று சொல்லி ஒரு விஷயத்தை அந்த யாப்புல கொண்டு வராங்க. இப்ப படிக்காத பாமர மக்கள் என்று சொன்னா என்ன செய்வாங்க? ரைட், எல்லா அதிகாரமும் ஆட்சியாளனா இருக்கணும், அப்பதான் நாடு வந்து ஒழுங்கா போகும், நாடு வந்து அப்பதான் டிஸ்டர்ப் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி படிக்காத பாமர மக்கள் அப்படி யோசிப்பாங்க. படிச்சவங்க எப்படி யோசிப்பாங்க? ஆஹ் அது பிழை, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அவன் சர்வாதிகாரியாக மாறுவான்.
வலுவேறாக்கம் அங்க கட்டாயம் தேவை என்று சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க படிச்சவங்க. அப்ப இதனாலதான் அரசியல் கல்வி என்ன கட்டாயம், நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் அரசியல் கல்வி அவசியம். அடுத்தது, பொது காரியங்களை நிர்வகிக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய கோட்பாடுகளை அரசியல் கல்வி போதி போதிக்கிறது. பொதுவான விஷயங்கள் நம்ம செய்யும் போது தேர்தலில் வாக்களிக்கும், அது பொதுவான விஷயம். அப்படி தேர்தலில் வாக்களிக்கும் போது எப்படி வாக்களிக்கணும், என்னென்ன முறையில வாக்களிச்சா அது செல்லுபடியற்றதாக போகும் என்று சொல்லியா நம்ம படிக்கிறோம். அது அரசியல் கல்வி. அரசியல் கல்வி அது அரசியல் வந்து படிச்சு தருகிறது. அப்ப இது மூலமாக நம்ம பொதுவான விஷயங்கள்ல ஈடுபடும் போது, பொதுவான விஷயங்களை நிர்வகிக்கும் போது இந்த கோட்பாடுகள் நமக்கு அவசியம். அதே மாதிரி அரசியல் கல்வியின் மூலமாக நம் நாட்டு நிர்வாகிகள் தங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய கோட்பாடுகளை நன்கு உணர்ந்து கொள்கின்றனர். இப்ப ஆட்சி செய்யற ஆட்சியாளன் இல்லாட்டி அரசியல்வாதி இந்த வலுவேறாக்கம் பற்றியும், அடுத்தது ஆஹ் அதிகார வேறாக்கம் பற்றி, ரெண்டும் ஒன்றுதான். வலுவேறாக்கம், அதிகார வேறாக்கம், தடைகள் சமன்பாடு, இறைமை, இப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் நாட்டை வந்து அவங்க நல்ல விதமாக கொண்டு போகலாம். அரசியல் அறிவில்லாத ஒரு நிர்வாகி நாட்டு நிர்வாகத்தை என்ன செய்யலாது, திறமையாகவும் ஒழுங்காகவும் நடத்த இயலாது. சோ நிர்வாகத்துல திறமையாக இருக்கணும் என்று சொன்னால், நாட்டை நல்ல விதமாக கொண்டு போகணும் என்றால் இந்த அரசியல் கல்வி என்ன அவசியம். அரசியல் கல்வியின் மூலமாக அறிவுடைய மக்கள், ஒரு முதல் தரமான ஃபர்ஸ்ட் கிளாஸ் முதல் தரமான மக்கள் நாட்டில் என்ன செய்வாங்க, உருவாகுவாங்க. ஆஹ் ஆரம்பத்தில் அரசு ஏன் தோன்றிச்சு, அது ஏன் தோன்றிச்சு, எப்படி தோன்றிச்சு, அது இன்றைக்கு வரைக்கும் எப்படி செயல்படுகிறது, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி திட்டவட்டமாக என்ன செய்வாங்க, தெரிஞ்சு கொள்வாங்க மக்கள். அரசியலை பத்தி படிக்கிறது மூலமாக இப்படியான விஷயங்களை மக்கள் என்ன செய்யறாங்க, தெரிஞ்சு கொள்றாங்க. மேலும் மக்கள் தங்களுக்கு அளிக்கப்பட்ட உரிமைகளை கடமைகளை எப்படி செயல்படுத்தணும், உரிமைகளை மீறினா என்னென்ன தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் மக்கள். அப்ப இதை தெரிஞ்சு ஒழுங்காக செயல்படுறதுக்கு அரசியல் கல்வி உதவி செய்யுது. நமக்கு தெரியும் என்ன, நம்ம எல்லாம் அரசியல் விஞ்ஞானத்தை கரைச்சி குடிச்ச ஆக்கள். ஆஹ் அரசியல்ல இரண்டாம் குடியரசு யாப்புல உரிமைகள்ங்கிற விஷயத்துல உரிமைகள்ங்கிற பகுதியில இந்த உரிமைகளை மீறினா என்னென்ன தண்டனை கிடைக்கும், உரிமைகளை மீறினா நாம எப்படி அதை நியாயப்படுத்தலாம், உரிமைகள் மீறினா அதுக்கு எப்படி நீதி கோரலாம்னு சொல்லி நமக்கு தெரியும். சோ அதனால உரிமை மீறப்பட்ட நம்ம என்ன செய்வோம், ஒரு மாத காலப்பகுதிக்குள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போவோம், அப்படிதானே?
உரிமை மீறப்பட்டா ஒரு மாத கால பகுதிக்குள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போவோம், அப்படியா? என்ன ஜஃப்ருனா, எதுவும் கண்டுபிடிச்சீங்களா சின்னத்துல பிழைகள் எதுவும்? நம்மளோட உரிமைகள் மீறப்பட்டா ஒரு மாத கால பகுதிக்குள்ள நம்ம மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போறோம்.
உயர் நீதிமன்றம்.
போய் நம்மளோட உரிமைகளை மீட்டி எடுக்கலாம், சரிதானே? யாரும் பதில் சொல்லல. நிகிலா சொல்லுங்க பாப்போம், நான் சின்னத்துல ஏதும் பிழைகள் இருக்காண்டு. நிகிலா, நிகிலா தான் பதில் சொல்லணும். நம்மளோட உரிமைகள் மீறப்பட்டா ஒரு மாத கால பகுதிக்குள்ள நம்ம மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போறோம், போய் முறையீடு செய்யறோம் நம்மளோட உரிமைகள் மீறப்பட்டதை பத்தி. அப்பதானே செய்யணும். என்ன நிகிலா சொல்லுங்க பாப்போம், அப்படித்தானே செய்யணும்?
ஒம்புட்ஸ்மேன் வரும்.
சத்தம் சத்தமாக கதைக்கணும். ரைட், சத்தமாக கதைக்கணும். அடுத்து நுஸ்ரா கிட்ட கேட்போம். நுஸ்ரா, நான் சொன்னது சரிதா? நம்மளோட உரிமைகள் மீறப்பட்டா ஒரு மாத கால பகுதிக்குள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போய் நம்மட உரிமை மீறலை பத்தி விசாரிச்சு நமக்கு நீதியை பெற்றுக்கொள்ளலாம், சரிதானே நான் சொன்னது?
சரிதான் சார். ஒரு மாதமா இல்லாட்டி மூன்று மாதமா?
இல்ல, ஒரு ஒரு மாதம் தான், ஒரு மாதம் தான். அதான் நீங்க கண்டுபிடிச்ச பிழையா? வேற ரீஸ்மாட்ட கேட்போம். நான் சொன்னதுல எதுவும் பிழை இருக்காமல்?
ஓம் சார்.
விலங்கல விலங்கல யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டாத்தானே உயர் நீதிமன்றத்துக்கு போகணும்.
ரைட், அதான் உரிமைகள் மீறப்பட்டா உயர் நீதிமன்றம் தான் போகணும். நான் என்ன சொன்னேன்? மேன்முறையீட்டு நீதிமன்றம் என்று சொல்லியிருக்கேன். அப்ப அதான் பிழை. மேன்முறையீட்டு நீதிமன்றம் இல்ல, உயர் நீதிமன்றம். உரிமைகள் அடிப்படை உரிமை ரெண்டும் ஒன்றுதான்.
நீதி.
உரிமை என்றாலும் அடிப்படை உரிமை என்றாலும் ரெண்டும் ஒரே விஷயம்தான். நான் இங்க சொன்ன பிழை பிழையான வார்த்தை என்னன்னு சொன்னா மேன்முறையீட்டு நீதிமன்றம், அதான் பிழை. மேன்முறையீடு வராது, உயர் நீதிமன்றம் தான் போகணும். அடிப்படை உரிமைகளை விசாரிக்கிற அதிகாரம் எதுக்கு இருக்கு? உயர் நீதிமன்றத்துக்கு இருக்கு. ரைட், அது வந்து வேற சப்ஜெக்ட் இருந்தாலும் ஆஹ் ஞாபகம் இருக்கான்னு பாக்குறதுக்காக தான் கேட்டது. சரி, அப்ப உரிமைகள் மீறப்பட்டா எப்படி அதை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அரசியலை பத்தி படிச்ச பிள்ளைக்கு தான் அது தெரியும். பயோ பிசிக்ஸ் எடுக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அதை பத்தி தெரிஞ்சிருக்குமா? இல்ல.
எப்படி உரிமைகளை பெற்றுக்கொள்றது என்று சொல்லி. அது அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அப்ப அரசியல் பத் ஜஃப்ருனா வந்து சென்னையாம், என்னை கேட்கலையாம். கொஞ்சம் சத்தமா கதைக்கணுமா? எனக்கு தான் கொஞ்சம் சுக இனம் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கும் இல்லையா? கொஞ்சம் சத்தமா கதைக்கணும். சரி, அப்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து தெரியாது. போய் கேட்டு பாருங்க, அடிப்படை உரிமை மீறப்பட்டா நம்ம எப்படி உரிமைகளை பெற்றுக்கொள்றேன்னு சொல்லி. அது வந்து அரசியல் படிச்ச பிள்ளைக்கு தான் தெரியும். அப்ப இந்த வகையில அரசியல் வந்து உதவி செய்யுது. அதே மாதிரி ஏனென் ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய நாட்டின் சமூக பொருளாதார அரசியல் காரணங்களில் உண்மையாக பங்கு பெறவும் மற்றவர்களை பங்கு பெறவும் செய்கிறார்கள். யாரு? அரசியலை பத்தி படிச்சாக்கள். அரசியலை பத்தி படிச்சாக்கள். நாம அரசியல்ல எப்படி உண்மையாக செயல்படுறோமோ அதே மாதிரி மற்றவர்களையும் செய்யவும் பங்கு பெற செய்யவும் செய்கிறார்கள். உரிமை மீறப்பட்டா, இன்னொரு ஆளோட உரிமை மீறப்பட்டா அவரோட உரிமை மீறினா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அரசியல் படிச்ச ஒரு ஆள் இருக்கலாமா? இருக்க இயலாது. அது மகா பாவம். அப்படி இருக்கக்கூடாது. ஜஃப்ருனா வந்து ஆஹ் ஜஃப்ருனாக்கு தெரியும், உரிமை மீறப்பட்ட ஒரு மாத காலத்துக்கு வந்து ஒரு மாத காலத்துக்குள்ள உயர் நீதிமன்றத்துக்கு போய் இதை பத்தி விசாரிக்கலாம்னு சொல்லி. இப்ப ஜஃப்ருனாட கூட்டாளிக்கு வந்து ஆஹ் உரிமை ஒண்ணு மீறப்பட்டால் அவ சும்மா இருக்கலாமா? இருக்க இயலாது. இதை பத்தி செல்லணும். அந்த பிள்ளைக்கு தெரியாட்டி இதை பத்தி அவ எடுத்து செல்லணும். இப்படி இப்படி வழி இருக்குது, ஒம்புட்ஸ்மன் என்று சொல்லி ஒரு ஒருத்தர் இருக்கார் நாட்டுல, ஒம்புட்ஸ்மன் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டையும் என்ன செய்யலாம், போகலாம் என்று சொல்லி ஜஃப்ருனா என்ன செய்யணும், தெரியாத பிள்ளைக்கு அதை பத்தி சொல்லி கொடுக்கணும். சோ இது வந்து ஒரு சிறந்த பிரஜையாக நாட்டுல வாழ்றதுக்கு வழிவகுக்குது. அரசியல் கல்வி நாட்டு மக்களிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துது. அரசியல் கல்வி இப்ப வலுவேறாக்கம் பற்றி தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருந்தா ஆட்சியாளன் சர்வாதிகாரமா செயல்பட்டா என்ன செய்யலாம், அதை எதிர்க்கலாம். அப்ப இப்படி ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த அரசியல் கல்வி மூலமாகத்தான் ஏற்படுகிறது. அரசியல் விழிப்புணர்வுடைய மக்களால் தான் நேர்மையான அரசாங்கத்தை ஆதரிக்கவும் முறைகேடான அரசாங்கத்தை எதிர்க்கவும் முடியும். அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் அறிவு ஒரு பிள்ளைகிட்ட இருக்குமா இருந்தா அந்த பிள்ளையால தான் நாட்டுல அரசாங்கம் நேர்மையா போகுதா அதுக்கு ஆதரவு ஆதரவு அளிக்க இயலும். நாட்டுல வந்து அரசாங்கம் முறைகேடான வகையில போகுதா அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையால அந்த அரசாங்கத்தை எதிர்க்கவும் இயலும். ஏனென்றா அந்த பிள்ளைக்கு வந்து அரசியல் பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குது. அரசியலை பத்தி ஏற்கனவே படிச்ச காரணத்தினால அரசாங்கம் இப்படி இப்படி போனால் கடைசியில இப்படித்தான் போய் சேர வேண்டி வரும் என்று சொல்லி அந்த பிள்ளையால யூகிக்க இயலும். அரசியல் அறிவு உள்ள ஒருத்தரால யூகிக்க இயலும். அடுத்தது, மக்கள் அரசாங்கத்தின் குற்றங்குறைகளை சுட்டிக்காட்ட தவறினால் அரசியல் நிர்வாகிகள் தங்கள் கடமைகளை நேர்மையாகவும் திறமையாகவும் செய்ய மாட்டார்கள். எனவே மக்கள் பெற்றுள்ள அரசியல் விழிப்புணர்வு நாட்டில் சிறந்த ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது உண்மையாகும். அப்ப மக்களுக்கு இந்த அரசியல் அறிவு இருக்குமாக இருந்தால் நாட்டை ஒரு சிறந்த வகையில கொண்டு போறதுக்கு உதவி செய்யும்.
ஜனநாயக அரசாங்க பொது கருத்துக்கிணங்க. ஜனநாயக அரசாங்கம் ஒரு பொதுவா பொது கருத்து என்று சொன்னா எல்லோரும் சொல்ற கருத்துன்ற அர்த்தமா இல்ல. இங்க பொது என்று சொல்றது என்ன? மக்கள். ஜனநாயக அரசாங்கம் மக்கள கருத்துக்கு ஏற்பதான் செயல்படுகிறது. அப்ப ஜனநாயக அரசாங்கம் பத்தி ஒரு பிள்ளைக்கு அறிவு இருக்குமாக இருந்தால் நாடு வந்து மோசமா போறதை என்ன செய்யலாம்? தடுக்கலாம். அப்ப இந்த மக்கள கருத்துக்கு எதிராக செயல்படும் எந்த அரசாங்கமும் அதிக நாள் நிலைத்து நின்றதில்லை, நிலைத்து நின்றதில்லை. இப்ப இலங்கையில வந்து ஆஹ் கோட்டாபையோட ஆட்சி காலத்துல அரசாங்கம் மோசமாக போன நேரத்துல எல்லோரும் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. இப்படி அரசியலை பத்தி கொஞ்ச நெஞ்சம் இந்த நாட்டுல தெரிஞ்சிருந்த காரணத்தினாலதான், இந்த அரசியல் அறிவு அரசியல் அறிவு படைச்சாக்கள் நாட்டுல இருந்த காரணத்தினாலதான் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் செய்யணும்ங்கிற உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த அரசியல் அறிவு கட்டாயம் தேவை. அடுத்தது சட்ட இறைமை, அரசியல் இறைமைக்கு எல்லாம் அடிபணிய வேண்டும் என்பது அரசியல் நியதி. மக்களுக்கு சுதந்திரம் அளிக்காத எந்த அரசும் அழிந்துவிடும் என்பது வரலாறு கூறும் உண்மை. அத்துமீறும் செயற்பாட்டை அரசா அத்துமீறி செயற்படும் அரசாங்கத்தை மக்கள் நீக்கி விடுவார்கள். அப்ப அரசியல் அறிவு கட்டாயம் தேவை. அரசியல் அறிவு இருந்தா தான் இப்படியான விஷயங்களை மக்களால் என்ன செய்ய இயலும், செய்ய இயலும். அப்ப அரசியல் கல்வியின் முக்கியத்துவத்தையும் அரசியல் கல்வியால ஏற்படுற பயன்களையும் நாங்க என்ன செய்யணும், இங்க சுட்டி காட்டணும். இவ்வளவுதான் விஷயம். வாய்ச்ச வழங்கிரும். இவ்வளவுதான் விஷயம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா இந்த கேள்வியில, நாலாவது கேள்வியில?
இல்ல. சார்.
ஓம், சொல்லுங்க.
இதுல அந்த பாட ரீதியான முக்கியத்துவம் அப்படி ஒன்று என்ற ரீதியில எழுத தானே?
ஓ, பாட ரீதியான முக்கியத்துவம் எழுதலும். உதாரணம் சொல்லுங்க பாப்போம். நுசுரா, உதாரணம் ஏதாவது சொல்லுங்களேன்.
நாங்க இப்ப படிக்கிறோம் தானே சார்?
ஓம்.
அது எங்களோட எக்ஸாத்துக்கு யூஸ் ஆகுது தானே?
ரைட். அதாவது நம்ம படிக்கிறது எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும்ங்கிறத இதுல எழுத போறீங்களா? அப்படியா?
இல்ல சார், அப்படி நிறைய இருக்கு.
ரைட். நாம படிக்கிற பாட அந்த பாட தலைப்புகளை வச்சு எழுத இயலும் அப்படின்னு சொல்லி கேட்கீங்க. உதாரணத்துக்கு அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகள் எப்படி, ரெண்டாவது யூனிட்ல அரசியல் கட்சிகள் பத்தி நாம படிக்கோம். அரசியல் கட்சிகள் எப்படி எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும் என்று சொல்லி நாம படிக்கோம். இப்ப நாட்டுல ஒரு அரசியல் கட்சி உருவாகுது. அந்த அரசியல் கட்சியை நாம பார்க்கிறோம். அரசியல் கட்சிக்கிட்ட இருக்க வேண்டிய பண்புகள் அந்த அரசியல் கட்சிக்கிட்ட இல்லை. அரசியல் கட்சியில என்னென்ன பண்புகள் இருக்கணும்னு சொல்லி நமக்கு தெரியும். அரசியல் பத்தி படிக்கிற நமக்கு தெரியும். நாட்டில புதிதாக ஒரு அரசியல் கட்சி உருவாகுது. அந்த அரசியல் கட்சி எப்படி செயல்படுதுன்னு தான் நாட்டுல இருக்கிற மதங்கள் எல்லாத்தையும் வெறுக்குது. மதங்கள் எல்லாத்தையும் வெறுத்து மதமே இருக்கக்கூடாது நாட்டுல அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி உருவாகுதுன்னு சொன்னா நாம என்ன செய்யறோம்? நமக்கு தெரியும், அரசியல் கட்சி எல்லார உரிமைகளையும் பாதுகாக்கிற மாதிரி தான் இருக்கணும். அரசியல் கட்சி எல்லார உரிமைகளையும் பாதுகாக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்ப நம்ம அரசியல் கட்சி படிக்கிறது மூலமாக நாட்டுல இப்படியான அரசியல் கட்சிகள் உருவாகினா அதை என்ன செய்ய இயலும்? நம்மளால தடுக்க இயலும். அப்ப பாட ரீதியான விஷயங்களை வச்சு நீங்க எழுதலாம். Very good. அதே மாதிரி வலுவேறாக்கம் மேல சென்னன் வலுவேறாக்கம்ங்கிறது நம்ம பாட ரீதியான ஒண்ணுதான். அப்ப அந்த வலுவேறாக்கத்தை படிக்கிறது மூலமாக நாட்டுல வலுவேறாக்கம் இல்லைன்னு சொன்னா அதை பத்தி மக்களுக்கு என்ன செய்யலாம்? நாம தெளிவுபடுத்தலாம். ரைட். அப்ப அவ சொன்னதும் சரி, அதை வச்சும் எழுதலாம். பாட ரீதியான வகையிலையும் எழுதலாம். தேர்தல், இப்ப ஜனாதிபதி தேர்தல் எழுபத்தி எட்டாம் ஆண்டு போல ஜனாதிபதி தேர்தல் பத்தி சொல்லப்பட்டிருக்குது. என்ன ஜனாதிபதி தேர்தலில் இப்படி இப்படிதான் வாக்களிக்கணும் என்று சொல்லி. இப்பயும் நம்மட வயோதிபர்கள், நம்மட உம்மம்மா உம்மாமார் எல்லாரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கிறப்படி ஒரே ஒரு புள்ளடியை போட்டுட்டு வந்துருவாங்க. விருப்பு வாக்கு பத்தி அவங்களுக்கு தெரியுமா? இல்ல. அப்ப விருப்பு வாக்கு பத்தி அரசியலை பத்தி படிக்கிற நமக்கு தான் தெரியும். உங்களோட பயோ மேட்ச் எடுக்கிற பிள்ளைகிட்ட போய் கேட்டு பாருங்க, அது ஒரு சில பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நியூஸ் வழியெல்லாம் சொல்லுவாங்க எப்படி எப்படி வாக்களிக்கலாம்னு சொல்லி. ஆனாலும் பழைய ஆட்கள் இப்பயும் புல்லடி போட்டுட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு விருப்பு வாக்கு பத்தி தெரியா? யார் சொல்லிக் கொடுக்கணும்? நாம தான் அதை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். விருப்பு வாக்குங்கிற விஷயம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு என்று சொல்லி போடலாம், ஒன்று போட்டா இப்படி இப்படி போட இயலாது என்றெல்லாம் நாம சொல்லிக் கொடுக்கணும். சோ இந்த தேர்தல் பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கிற காரணத்தினாலதான் இந்த தேர்தல்ல ஒரு தெளிவு ஒன்று நமக்கு கிடைக்குது. யாருக்கு கட்டாய வாக்கு கொடுக்கணும், யாருக்கு விருப்பு வாக்கு கொடுக்கணுங்கிற விஷயம் நமக்கு தெளிவா தெரியும். ரைட். அப்ப இந்த தேர்தல் முறை பத்தி படிக்கிறது மூலமாகவும் நமக்கு பெனிஃபிட் இருக்குது. அப்ப இந்த விஷயங்களை நீங்க கொடுத்து எழுதலாம். சரி, அப்ப இவ்வளவு கேள்வியும் இருக்கட்டும். இந்த நாலு கேள்வியும் இன்றைக்கு போதும். மற்ற கேள்விகள் எல்லாம் டியூட்டை வச்சு தான் வழங்கப்படுத்தணும். மற்ற கேள்வியெல்லாம் இருக்குது. மனிதர் ஏன் அரசியலை கற்றுக்கொள்கின்றனர், அடுத்தது அணுகுமுறைகள் சம்பந்தமான கேள்வியெல்லாம் இருக்குது. அதை வந்து நான் டியூட் வச்சு தான் விளங்கப்படுத்துவேன். ஸோ நேரமும் போய்க்கிருக்குதுன்னு டைமும் போகுது. அப்ப அடுத்த வகுப்புல வந்து நாளைய வகுப்புல நாளைய வகுப்புல நான் மிச்ச கேள்விகளையும் பார்ப்பேன். டியூட்டை வச்சு தான் மிச்ச கேள்விகளை பார்ப்பேன். நாளைக்கு வந்து யூனிட் ஒன்ல ஃபுல் ரிவிஷன் தான். இதுவும் ரிவிஷன் தான். யூனிட் ஒன்ல இதுவும் ரிவிஷன் தான். நாளைக்கு வந்து ஃபுல் டியூட்டை வச்சு தான் விளங்கப்படுத்துவேன். அதுவும் இதே மாதிரி தான் விளங்கப்படுத்துவேன். ஸோ ஃபுல் டியூட்டை வச்சு விளங்கப்படுத்துவேன். ஃபுல் ரிவிஷனாக இருக்கும். அப்ப நாளைய வகுப்புல வந்து நம்ம எல்லாரும் சந்திப்போம். பார்ட் ஒன்ல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க என்ன செய்யுங்க, எடுத்து வைங்க. வேறைய பார்ட் ஒன்ல ஏதாவது சந்தேகம் இருந்தா வேறைய கேள்விகள் எடுத்து வைங்க. நாளைக்கு அதை நான் வழங்கப்படுத்துறேன். சந்திப்போம்.